Sri Bogar Vaazhviyal சித்தாந்த மையத்தில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க. நம்ம இன்னைக்கு ஒரு அற்புதமான டாபிக் பார்க்க போகிறோம், சக்கரங்கள். சக்கரங்கள்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க, நிறைய பேர் பேசுகிறாங்க சக்கரானா என்ன அப்படின்னு நிறைய போயிட்டுருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ சக்கரங்கள்லாம் என்னென்னா நம்ம உடம்புக்குள்ளே எனர்ஜி பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம், எனர்ஜி சென்டர்னு சொல்லலாம், சக்தி பீடங்கள் சொல்லலாம், ஆதாரங்கள் சொல்லலாம். ஒவ்வொரு சக்கரமும் ஒவ்வொரு ஆதாரங்கள்னு சொல்லலாம். அப்படின்னா என்னென்னா பேங்க் பேலன்ஸ்ன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட பேங்க் பேலன்ஸ் நமக்குள்ளே இருக்க எனர்ஜி சேகரிப்பு நிலையம்னு சொல்லலாம். அந்த சேகரிப்பு நிலையம் எதனால் வந்து எனர்ஜியாக மாறுது, எதனால் வந்து குறையுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி வந்து நம்ம முதல்ல பார்க்க போகிற சக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மூலாதாரம். மூலாதாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய முதுகுத்தண்டின் நுனி பகுதியில், அந்த வந்து அந்த வால் எலும்பின் நுனி பகுதியில் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல அமைஞ்சுள்ளது தான் மூலாதாரம். அது என்ன சொல்லுவாங்க, கருவாய்க்கும் எருவாய்க்கும் நடுவில் உள்ளதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மூலாதார சக்கரம் ஒரு அற்புதமான சக்கரம். மூலாதாரம் அப்படின்னா பார்த்தீங்கன்னாக்கா மூலம், நம்மளுடைய மெயின் வந்து பேஸ், அந்த வந்து அடிப்படை, அந்த மூலமாகவும், ஆதாரம்னா எல்லாத்துக்கும் ஆதாரம் அப்படின்னா என்னது, பேஸ் மட்டும்னு சொல்லலாம். ஒரு பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க அப்படின்னா என்னங்க ரொம்ப தேவை, பேஸ் மட்டும் நல்லா இருக்கணும். அப்போ அந்த பேஸ் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நமக்கு என்ன பண்ணணும், அதை நல்லா வலுப்படுத்தணும். அது எதனால் வலுப்படுத்த முடியும், எப்படி அது வந்து நமக்கு வந்து உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். இப்போ மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தில் நம்ம உடல் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம உடல் வந்து பஞ்சபூத தத்துவத்தால் ஆனது. அப்படிப்பட்ட அந்த உடல் பஞ்சபூத தத்துவத்தால் ஆன உடலில் நம்மளுடைய இந்த மூலாதார சக்கரம் மண் பூதத்தால் ஆனது. இந்த மண் தத்துவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் எல்லாமே, அந்த மண்ணில் எந்த விதையை போட்டாலும் அந்த மண் பதப்படுத்தினா நல்லா விளையும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். நமக்கே தெரியும், மண்ணை வந்து பதப்படுத்துறதுக்கு நல்ல இயற்கையான உரங்கள் அந்த மாதிரி நல்லா பதப்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா நல்லா தண்ணி ஊற்று எல்லாம் இருக்கும்போது அதில் நீங்கள் நல்லா எந்த செடி போட்டாலும் வளரும். அதே போல் தான் நம்ம உடலாகிய மண் தத்துவத்தில் பஞ்சபூதத்தில் மண் தத்துவம் நம்ம உடலாக இருக்குங்க. அதில் வந்து நல்லா நம்ம பேணி காத்தோம் அப்படின்னா அது அற்புதமாக இருக்கும். ஸோ அப்போ அந்த பஞ்சபூத தத்துவத்தில் மண் தத்துவம், அப்படி அதை வந்து நம்ம சரிப்படுத்துறதுக்கு என்னது, நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகள். இப்போ மூலாதாரத்தை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா ஆரோக்கியமான உணவு முறைகள் என்னென்ன உணவு முறைகள் எடுத்துக்கலாம்னா, சிகப்பு நிறமான காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பீட்ரூட்டு, மாதுளை, ஆப்பிள், அதுக்கப்புறம் நிலத்தடியில் விளையிற கிழங்கு வகைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேர்க்கடலை, நெய், இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்கும் போது நல்ல போன் ஸ்ட்ரென்தன் கொடுக்குங்க. நல்ல மூதாளத்துக்கு ஸ்ட்ரென்தன் கொடுக்கும். இந்த அமுக்கரா சூரணெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அஸ்வகந்தான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் வந்து அந்த நரம்பை பலப்படுத்துறதுக்கு, போனை ஸ்ட்ரென்தன் படுத்துறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி உணவு முறைகள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதிகமான காரசாரமான உணவு முறைகள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. எளிதில் ஜீரணமாகிற உணவுகளை எடுத்துக்கலாம். நெட்ஸ் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூலாதாரத்துக்கு உண்டான எக்ஸசைஸ் எதுன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம விருட்சாசனம் உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் மலாசனா, உட்கட்டாசனா, பவனமுத்தாசனா, இதெல்லாம் வந்து மூலாதார சக்கரத்தை வலுப்படுத்தும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். மூலாதார சக்கரம் அப்படிங்கிறது நாலு பெட்டல்ஸ்கள் உடையது. உங்களுக்கு தெரியும், அந்த நாலு பெட்டல்ஸில் உள்ளது மூலாதார சக்கரம். நடுவில் தான் மண் தத்துவம் அமைஞ்சிருக்கு. இதோட பிளானட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மூலாதார சக்கரத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும், பூமியில தான் அந்த பஞ்சபூத தத்துவம் நல்லா இருக்குது. அப்போ இந்த பூமியை வந்து கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து அதுக்கு எனர்ஜி கொடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா மூலாதார சக்கரத்துக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய அந்த வந்து பிளானட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் கிரகம், அந்த மாஸ், அதுலேருந்து எனர்ஜி கிடைக்குது. இப்போ அந்த செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கே தெரியும், நல்ல செவ்வாயினாலே சொல்லுவாங்க மங்களக்காரங்கன்னு சொல்லுவாங்க. உறுதியானது, ஸ்ட்ராங்கானது, நல்ல போல்டாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி நம்ம மூலாதார சக்கரம் எப்படி இருக்கும், உறுதியானது. அப்போ எங்கேருந்து அந்த எனர்ஜி கிடைக்குன்னா மாஸ்லேருந்து கிடைக்கிது. அப்போ அந்த கிரகத்தோட எனர்ஜி நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படுது. அப்போ நம்ம மூலாதாரத்தை நல்ல ஸ்ட்ரென்த்தனா, நல்ல உணவு முறைகள், ஆரோக்கியமான உணவு முறைகள், நல்ல உடற்பயிற்சி, இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கும்போது நமக்கு எனர்ஜி ரொம்ப அற்புதமாக கிடைக்குங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான விஷயம் நடக்கும். இதில் வந்து மூலாதார சக்கரம் மனநிலையால் எப்படி பாதிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொன்றிலையும் நம்ம பார்க்கணும் இல்லைங்க. நம்மளை எல்லா வகையிலும் நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த சக்கரத்தோட ஆறா பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நார்மலாக இருக்கவங்களுக்கு சின்ன சைஸ் தாங்க இருக்கும். அதே நல்லா பண்ணோம் பெரிய அப்படியே அவ்வளோ எனர்ஜியாக மாறுங்களா. நமக்கு இறைவனுக்கு பின்னாடி நல்ல ஒரு ஒளிவட்டம் தெரியும். அதே மாதிரி உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு அற்புதமான ஒளிவட்டம் தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ரொம்ப அற்புதமான மனநிலையை வச்சுக்கும்போது. அப்போ அந்த மூணாவது சக்கரம் எந்தனால மனநிலையால் பாதிக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எப்படின்னா கற்பனைகள், கனவுகள், காம உணர்வு. கற்பனைனா என்ன? நல்ல பாசிட்டிவாக, இப்போ அப்துல் கலாம் சொல்கிற மாதிரி பாசிட்டிவான கற்பனைகள். நீங்கள் வந்து உழைக்கிறீங்க, அந்த உழைப்புக்குண்டான பலன் வந்து சூப்பராக வரணும் அப்படிங்கிறது முன்னாடி டிசைட் பண்ணி அதுக்கான கற்பனையில் வாழ்கிறது, அதுக்கான கனவுகளை காணும்போது அது அற்புதமானது. ஆனால் நடக்காதுங்க. இப்போ ஒரு நடிகை எடுத்துக்கோங்களேன், அந்த நடிகர்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை துணையாக வரணும் அப்படின்னு சின்ன காலேஜ் பசங்களாம் நினைக்கிறது, இதெல்லாம் என்னது? தேவையில்லாத கற்பனைகள். அப்போ நடக்காத விஷயங்களை ஏதாவது நடக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைங்க, ஆனால் உங்கள் கெப்பாசிட்டி என்ன, இப்போ நீங்கள் எந்த மாதிரி தொழில் பண்ணுறீங்க, அதுக்கான கற்பனை கனவுல வாழ்றது சந்தோஷங்க. ஆனால் என்ன பண்ணுறோன்னா நடக்காத ஒரு பெரிய நமக்கு சக்தியை மீறி அந்த மாதிரி பெருசாக வேணும்னு நினச்சி அதையே நினச்சி கனவு காண்றது, அதே கற்பனையில் வாழும் போது என்ன நடக்கும் அப்படின்னீங்கன்னா அந்த மூலாதார சக்கரம் வீக் ஆகும். நடக்காததை இப்போ நம்ம வந்து திடீர்னு போய் சந்திர மண்டலம் போகணுன்னா நடக்குமா? அப்போ நான் சந்திர மண்டலத்தில் இருக்கிறேன், நான் வாழ்கிறேன் அப்படின்னு கற்பனையில் வாழும்போது என்ன நடக்கும்னா நமக்கு வீக் ஆகுது. அது மாதிரி எதுவும் ஒன்று உங்களுக்கு வந்து உங்களால் முடியும், உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்போது அது வந்து நாலஞ்சு வருஷத்தில் கிடைக்கிறது சீக்கிரத்தில் கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுடைய கற்பனையும் கனவுகளும் பண்ணுங்கள். நல்ல கற்பனை, நல்ல கனவுகள் அந்த மூலாதார சக்கரத்தை அற்புதமாக வைத்துக்கும். தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத கனவுகள் இது வந்து உங்கள் மூலாதார சக்கரத்தை பாதிக்கும். காம உணர்வுனா வெறித்தனமான ஆசைக்கு தான் காம உணர்வுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வீடு கட்டணும்னு ஆசைங்க, ரொம்ப சந்தோஷம், அதுக்காக லோன் போடலாம், நல்லா குடும்பம்லாம் சேர்ந்து உட்காந்து பிளான் பண்ணலாம், கட்டலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்காக வேண்டி நம்மளையும் சூப் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிறது, குடும்பத்தாரையும் போட்டு டார்ச்சர் பண்ணி எந்நேரமும் ஒரு இரிட்டேஷனில் கட்டுறோம் பாருங்கள், அதுதான் வெறித்தனமான ஆசை சொல்கிறாங்க. ஆசைப்படலாம், ஆனால் எப்படி இருக்கணும்? அதை நிதானமாக பொறுமையாக. ஏன்னா உங்களுக்கு பூமி அப்படின்னாலே பொறுமையாக நிதானமாக இருக்குது. அப்போ நிதானமாக பொறுமையாக இருந்து அந்த ஒரு செயலை செய்யும் போது எப்படி செய்தாலும் அதை நம்ம என்ன இறை சக்தியும் நாமளும் பிளான் பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் நடக்க போகுது. அதுக்கு டென்ஷன், டிப்ரெஷன், கோவம், உணர்ச்சி வசப்பட்டு தண்ணியை டார்ச்சர் பண்ணி வீட்டில் இருக்கவங்களாம் டார்ச்சர் பண்ணும்போது அது நமக்கு வந்து பாதிப்பாக மாறுகிறது. ஸோ நல்ல கற்பனை, நல்ல கனவுகள், நல்ல மாதிரி ஆசை, எல்லாத்துக்கும் ஆசைப்படலாம். எதுவும் ஆசைப்படாமல் ஒன்றுமே நடக்காது. ஆனால் நல்ல ஆசைகளாக இருந்து அதுக்குண்டான நல்ல கற்பனைகளாக பண்ணி வாழ்க்கையில் வாழும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி பண்ணும்போது செவ்வாய் கிரகத்துலேருந்து அந்த சிகப்பு நிறமான ஒளிக்கதிர்கள் அந்த மூலாதாரத்தில் அப்படியே வந்து அப்படியே ஐக்கியமாகி நமக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கும். நல்ல ஸ்ட்ராங்காக ஒவ்வொரு விஷயம் எதுனா தேவைன்னா உறுதியாக நிற்கணுங்க. இப்போ யோகா செய்யணும்னா என்ன பண்ணுவோம்? நாலு நாள் செய்வோம், நாலு நாள் விட்டுருவோம். ஆனால் நீ என்ன சொல்லணும், நான் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் சூப்பராக செய்ய போகிறேன் அப்படின்னு அந்த உறுதியாக நிற்கும் போது அந்த யோகா உடம்பு எப்படி அற்புதமாக வச்சுக்கும். அதே மாதிரி பொருளாதாரமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ஒரு நீங்கள் குறிக்கோள் லட்சியத்தை வகுத்துட்டிங்கன்னா அதை வந்து ஸ்ட்ராங்காக உறுதியாக நிற்கிறதுக்கு உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தோட ஆற்றல் ரொம்ப தேவைங்க. அப்போ உறுதியாக நின்று அந்த பொறுமையாக, அந்த பூமி சக்தியை அந்த பொறுமையாக இருந்து நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகள், நல்ல வந்து எக்ஸசைஸு, மனநிலை நல்லா வச்சுக்கிட்டு பண்ணும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அதுக்குண்டான தியானங்கள் உட்காந்து நீங்கள் அதிகமாக மண்ணில், மண்ணோட இதுதானே இல்லைங்களா மூலாதாரம். அப்போ மண்ணில் கொஞ்சம் நடக்கிற மாதிரி கொஞ்சம் அப்படியே வீட்டில் மண் கிடைச்சா மண்ணோ மணலோ போட்டு கூட அதில் வாக்கிங் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் காலை வெறுங்காலில் நடங்க. எந்த இடத்துல நடந்தாலும் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சுத்தமான இடத்துல வெறுங்காலில் நடந்து பண்ணுங்கள். அதுக்கு அதுக்காக கோவிலில் வச்சாங்க சுற்றி அந்த மண் பூத்தத்தை எஃபெக்ட்காக தான் வச்சாங்க, சுற்றி நடந்துட்டு வர. அந்த மாதிரி கோயில் பக்கத்துலேருந்து அந்த அதுவும் பழங்கால கோவில்கள்லாம் இன்னும் அற்புதமாக இருக்கும். நல்ல ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் அப்படியே ஒம்பது ரவுண்ட் இப்படின்னு சுற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சுற்றி பாருங்கள். அப்போ அந்த மண்ணோட அந்த சுற்றும் போதே அப்படியே என்னோட மூலாதாரம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே செவ்வாய் கிரகத்திலேருந்து அது சிகப்பு நிறமான ஒளிக்கதிர்கள் அது மேலே படுதுன்னு நினச்சிட்டே பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு இடத்துல உட்காந்து அப்படியே உட்காந்து லம் அப்படின்னு லம் அப்படின்னு அந்த மூலாதாரத்தோட பீஜ மந்திரம் அதை சொல்லி கொண்டு உட்காரலாம். ஸோ அந்த மாதிரி உட்காந்து நல்ல சிகப்பு நிறமான ஒளிக்கதிர்கள் அந்த அப்படியே மூலாதாரத்தை ஆட்கொள்வதாக நினைத்துக்கொள்ளுங்க. அதுலேருந்து எனர்ஜி அப்படியே ஃபுல் பாடியிலும் ஸ்ப்ரெட் ஆக தான் நினச்சிக்கிட்டு உட்காருங்க. நிறைய மண்ணில் அப்படியே நடந்து பழகுங்க. அப்படியே பண்ணிக்கிட்டு அந்த மண் தத்துவத்தில் மண்ணால் தான் எல்லாமே நடக்குது. நம்ம உடம்பு ஒரு மண் தத்துவம். அப்படியே மண்ணில் எப்படி சீக்கிரத்தில் சூடு உள்வாங்கி சீக்கிரம் போயிடும், அது மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் சரி எது வந்தாலும் நம்மளை விட்டு சீக்கிரமாக கலந்து போகிறதா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பொறுமையாக நிதானமாக உறுதியாக நின்று பாருங்கள். உங்கள் மூலாதாரம் ரொம்ப அற்புதமாக ஸ்ட்ரென்தன் ஆகி உங்கள் வாழ்க்கை மிக மிக அற்புதமாக இருக்கும். இன்னொரு சக்கரம், அடுத்த சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.